விஜயா வந்து பார்வதி வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ பார்வதி வீட்டில் தான் ரோஹிணி இருக்கும். அப்போ வந்து விஜயாவை பார்த்ததுமே ரோஹிணி ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன விஜயா திடீர்னு இப்போ வந்திருக்கிற அப்படிங்கும்போது, ஏன் நான் உன்னை பார்க்க வரக்கூடாதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ நான் அப்படிலாம் கேட்கலாமா அப்படின்னு சொல்லும் போது, இல்லை ரோஹிணியும் நான் வந்து மனோஜையும் பிரிக்கணும், அதுக்காக தான் அந்த சாமியார் போய் பார்த்துட்டு வரணும் அப்படிங்கவும், இதை கிட்டதுமே ரோஹிணி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பார்வதி கேட்குறாங்க, ஏன் இதெல்லாம் இப்போ செய்து தான் தீரணுமான்னு கேட்கும்போது, ஆமாம் நான் ரோஹிணியையும் மனோஜையும் பிரிக்க போகிறேன், பிரித்தது மட்டும் இல்லாமல் மனோஜிக்கு நான் வேற ஒரு பொண்ணை பார்த்து, பணக்கார பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே ரோஹிணி அதிர்ச்சி அடைகிறாங்க. சரி நான் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு பார்வதி சொல்லவும் இதை கேட்டுட்டு விஜயா போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரோஹிணி வந்து அவங்க பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ஆண்டி, அதே சாமியாரை நானும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லவும், என்ன இது அவ தான் புரிஞ்சுக்காம இப்படிலாம் பேசிட்டு இருக்கானா நீயுமான்னு கேட்கும்போது, ஆமாம் அவங்க எப்படிலாம் பேசியிருக்கிறாங்க, என்னையும் என் புருஷனையும் பிரிக்க போகிறாங்களாம், கண்டிப்பாக அது நடக்கக்கூடாது, உண்மையை சொல்ல போனால் அவங்க கிட்ட இருந்து என் புருஷனை பிரித்து நான் தனி கொடுத்தன போக போகிறேன், அதனால நான் அந்த சாமியாரை பார்த்தாகணும் அப்படிங்கவும் உடனே வந்து பார்வதி சரிதான் நான் உனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பார்வதி விஜயாவும் அந்த சாமியாரை பார்க்க போறாங்க. அப்ப சாமியார் எதுன விஷயம்னு சொல்லி கேட்கும் போது அப்ப விஜயா சொல்றாங்க, என் மருமகளையும் என் மகனையும் பிரிக்கணும், பிரிச்சது மட்டும் இல்லாம என் பையனுக்கு வந்து நான் வேற ஒரு பொண்ணை பார்த்து, அதுவும் பணக்கார பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும், அதெல்லாம் நடக்கிறதுக்காக தான் உங்களை பார்க்க வந்திருக்கிறேன் அப்படிங்கவும் உடனே சாமியாரும் பார்த்தோம்னா அவங்க எலுமிச்சை பழம் கொஞ்சம் விபூதியெல்லாம் கொடுக்குறாங்க. இதை வந்து நீங்க பூஜை பண்ணுங்க, பூஜை பண்ணுனது மட்டும் இல்லாம அது மட்டும் போதாதுன்னு சொல்லிட்டு ஒரு கருப்பு கலர்ல ஒரு மை கொடுக்குறாங்க. இந்த மையை வந்து உங்க மருமக தலையில நீங்க தடவி விடணும், அதுவும் தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு தடவி விடணும்னு சொல்லவும் இதை கிட்டதுமே அப்போ வந்து விஜயா வந்து சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பார்வதி விஜயாவும் அங்கேருந்து போகவும் அப்போ பார்வதி சொல்றாங்க, விஜய் நீ கிளம்பு, எனக்கு இன்னொரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு அப்படிங்கும்போது அப்படியா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு விஜயா கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரோஹிணி வராங்க. அப்போ ரோஹிணிட்ட சொல்றாங்க, இங்க பாரு இந்த சாமியார் தான் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துட்டேன், நீ போய் பேசு, நான் வெளியே நின்றுட்டு இருக்கிறேன் அப்படின்னு பார்வதி சொல்லவும் உடனே சரின்னு சொல்லிக்கிட்டு ரோஹிணி சாமியாரை பார்க்கறதுக்காக வராங்க. அப்போ அந்த சாமியார் என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி என் மாமியார் வந்தாங்களா என்னையும் என் புருஷனையும் பிரிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லவும் அதுக்கிட்டதுமே சாமியார் ஆமா அப்படிங்கிறாங்க. இப்போ நான் சொல்றேன், என் மாமியார்கிட்ட இருந்து என் புருஷனை பிரிச்சு நான் தனி கொடுத்தன போனோம், அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படிங்கவும் இதுக்கிட்டதுமே சாமியார் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா ரெண்டு பேரும் ஒரே டைம்ல வந்திருக்கிறீங்க, ஒன்று என்னன்னா ஒன்றை வந்து பிரித்து உன் புருஷனுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி உங்க மாமியார் வந்து என்கிட்ட இருந்து மை வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. நீ என்னன்னா உன் மாமியார்கிட்ட இருந்து புருஷனை பிரிக்கிறதுக்காக வந்து என்கிட்ட மை கேட்கறதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா எனக்கு ஒரு வழி தெரியல, என் புருஷனை விட்டு நான் பிரிஞ்சு போக மாட்டேன், அதனால தான் நான் அந்த முடிவு எடுத்திருக்கிறேன், என் புருஷனை அழைச்சிட்டு நான் அந்த வீட்டை விட்டு நான் தனி கொடுத்தன போகணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ சொல்லுங்க, உங்களுக்கு நான் எவ்வளோ ரூபானாலும் பணம் தரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே சாமியாரும் சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எலுமிச்சம்பழம் விபூதி அதே மாதிரி கொடுத்துட்டு ஒரு மையம் கொடுக்குறாங்க. இந்த மையம் வந்து உங்கள் மாமியார் தலையில் நீங்கள் ஒரு வாரம் தடவிக்கிட்டு வாங்க, கண்டிப்பாக நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே ரோஹிணி சரின்னு சொல்லிட்டு வராங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறமா பார்வதி சொல்கிறாங்க, வீட்டில் ரெண்டு பேரும் இந்த மாதிரிக்கு ஒரே சாமியார்ட்ட வாங்கிட்டு போறீங்க, என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல, வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்வதி வந்து ரோஹிணி அழைச்சிட்டு வராங்க. அடுத்து பார்த்தோம்னா ரோஹிணியும் அவங்க விஜயாவும் வீட்டுக்கு வரவும் உடனே அடுத்தடுத்து வராங்க. அப்போ வந்து முத்து வந்து பார்க்குறாங்க, என்னது அம்மா எங்கே போயிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவும் கையில் ஒரு மஞ்சள் பை வச்சிருக்கிறாங்க. என்னம்மா எங்கே போயிட்டு வர அப்படிங்கும்போது அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு நேராக பார்த்தோம்னா பூஜை ரூமுக்குள்ளே போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அதே மாதிரி ரோஹிணி வராங்க. அவங்க கையிலையும் ஒரு மஞ்சப்பை இருக்குது. என்னது பார்லர் அம்மா கையில வந்து அதே மாதிரிக்கு மஞ்சப்பை இருக்குது, என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு முத்து வந்து சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப மீனா வரவும் முத்து வந்து சந்தேகத்தோடயே இருக்கும்போது அப்ப மீனா கேட்குறாங்க, என்னங்க என்ன ஆச்சு அப்படிங்கும்போது, இல்லை ஃபர்ஸ்ட் அம்மா வந்தாங்க, கையில ஒரு மஞ்சப்பை எடுத்துட்டு வந்தாங்க. அடுத்தது நம்ம பார்லர் அம்மா வந்தாங்க, அவங்களும் அதே மஞ்சப்பை எடுத்துட்டு வந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து அம்மா வந்து பூஜை ரூமுக்கு போயிட்டு வந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா நம்ம பார்லர் அம்மாவும் வந்து பூஜை ரூமுக்கு போயிட்டு வந்தாங்க. என்ன நடக்குன்னே தெரியலையே இந்த வீட்டில், ஆக மொத்தத்தில் என்னமோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்க போகுது அப்படின்னு சொல்லவும் உடனே மீனா சொல்கிறாங்க, போங்க உங்களுக்கு ஒரு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க போகவும், இல்லை இல்லை இன்னும் தான் வேலையே ஆரம்பிக்க போகுது பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மீனா வந்து அவங்க கையில் அந்த மையை வச்சிருக்கிறாங்க. எப்படியாவது அவங்க தலையில தடவி விடணும்னு சொல்லிக்கிட்டு அவங்களே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரி எப்படியும் அவங்க நைட்டு தூங்குவாங்களா, அப்போ அவங்க தலையில தடவிடலாம்னு நினைக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா அதே மாதிரி தான் விஜயாவும் வந்து அந்த மையை கையில் வச்சிருக்கிறாங்க. இவ தூங்குவாளா, தூங்குற நேரத்தில் இவ தலையில கொண்டு தடவி விட்டுற வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா முத்து வந்து அங்கே வரவும் அவங்க அப்பாவை கூப்பிடுறாங்க. என்னடா என்னாச்சு, இன்னும் தூங்க போலியா அப்படிங்கும்போது, இல்லப்பா அந்த வீட்டில் என்னெல்லாமோ நடந்துகிட்டு இருக்குது, ஒரே பூஜையும் புனஸ்காரமாவும் நடந்துகிட்டு இருக்குது, அதான் என்னமோ நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியுது அப்படிங்கவும், உனக்கு ஒரு வேலை இல்லடா பேசாம படு தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் முத்துவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜயா வந்து எந்திக்கிறாங்க. எந்திரிச்சு நைஸாக வந்து அதாவது அவங்க ரூமுக்குள்ள வர்றதுக்காக இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு பார்த்தோம்னா எங்க ரோஹிணி எந்திக்கிறாங்க. அத்தை எப்படியும் தூங்கியிருப்பாங்க, அவங்க தலையில தடவிட வேண்டியது அந்த மையன்னு சொல்லிட்டு அவங்களும் நைஸாக எந்திக்கிறாங்க. ரெண்டு பேருமே எந்திரிச்சு கதவை திறந்து வாராங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கவும், ஐயோ இவ தூங்காம தான் முழிச்சு நின்றுட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரோஹிணி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவங்க நான் தூங்காம இவங்க முழிச்சு நின்றுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமா நம்ம தலையில மைய தடவுறதுக்காக தான் இவங்க வந்திருப்பாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து முத்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்னமோ செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து அதிர்ச்சி அடைகிறாங்க.